தகவல். அவர் வந்து 20 வருஷத்தினுடைய எடுத்த ஃபோட்டோ தான் வெளி உலகத்தில் இருக்குது, மிஸ் இல்லாத ஒரு ஃபோட்டோ, மற்ற ஃபோட்டோ எதுவும் இல்லை அப்படிங்கிற ஒரு தகவல். ஆனாலும் போலீஸ் வந்து தேடுது, அந்த ஃபோட்டோ தேடுது. இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் வந்து A2 அவருடைய பேரை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க.
இது வந்து போலீஸ்க்கு ஒரு பெரிய பின்னடைவாக சொல்லப்போனா ஒரு காமெடியா இல்லை, ஒரு 20 வருஷமா ஒரு பழைய போட்டோ வச்சு இப்போ நிஜமாவே வந்து சம்பவ செந்தில் வந்து ஸ்டேஷன்ல நின்னா கூட கிராஸ் பண்ணி போனா கூட தெரியாது போல இருக்கு.
இல்லை, இப்போ எப்படிங்கிறாருன்றது தெரியணும் முதல்ல, தெரிஞ்சாதான்.
இதை கண்டுபிடிக்க இன்னும் எத்தனை வருஷம் ஆகும்?
இல்லை, இப்போ தான் ஏஐ தொழில்நுட்பம்லாம் வந்துடுச்சு இல்லை, அதை வச்சு கூட
இல்லை, அவரை இது வரைக்கும் யாருமே பார்த்தது இல்லை. அவர் வந்து ஸ்கெட்ச் போடுறதுல தான், ஸ்கெட்ச் போட்டு சம்பவத்தை பண்றதுல தான் அவர் கிங்குன்னு சொல்றாங்க.
இல்லை, அந்த ரெக்கார்ட்லாம் அப்படி தான் சொல்லுது உங்களுக்கு.
ம் ம்.
அதாவது அவர் இப்போ ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் வந்துட்டு முதல்ல நம்ம ஆரம்பத்திலே பல விஷயம் ஏற்கனவே பேசியிருந்தோம் நம்ம. அதாவது ஆம்ஸ்ட்ராங் வழக்கை பற்றி நம்ம பேசியிருந்தோம். ஆற்காடு சுரேஷ் கொலை செய்யப்பட்ட பிறகு தான் அதோட நீட்சியாக தான் ஆம்ஸ்ட்ராங் கொலை